Hello all, welcome back to Srimas 2.0 samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு sweet டான ரெசிபி, எல்லாரும் லைக் பண்ணுற ஒரு ரெசிபி. என்னென்னு பார்த்தீங்கன்னா jeera boli. வாங்க jeera boli எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 1 கப் மைதா, கொஞ்சமாக உப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் போதும். 1 ஸ்பூன் தேங்காய் துருவல், 1 ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. கேசரி பவுடர் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கோம், அதையும் இப்போ ஊற்றி நல்லா பூரி பதத்துக்கு பிணைஞ்சிக்கிட போகிறோம். கொஞ்சம் தண்ணி விட்டு பிணைஞ்சிக்கோங்க. இப்போ வந்து இதை சின்ன சின்ன பால்ஸாக உருட்டிக்கலாம். இப்போ வந்து நம்ம ரவுண்ட் ரவுண்டாக உருண்டை பிடிச்சாச்சு. இப்போ இதை பூரி மாதிரி தேய்ச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ பாருங்கள், பூரி ஷேப்பில் எல்லாத்தையும் உருட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அப்புறம் நம்ம இந்த போலிக்கு உள்ளே வைக்கிற பூரணம் வந்து செஞ்சு எடுக்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு 50 கிராம் கடலைப்பருப்பை வந்து அவிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ நான் மிக்சியில் அடிச்சுட்டு வந்துடுறேன். இப்போ வந்து கடலைப்பருப்பு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அது கூட 2 ஸ்பூன் தேங்காய் துருவல், ஒரு வெல்லத்தை பொடிச்சு வச்சுருக்கோம், அதை போடுறோம். இனிப்பு கூட கொஞ்சம் வேணும்னா நீங்கள் கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். 2 ஏலக்காய் போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ அதை வந்து பால் மாதிரி குட்டி குட்டி பால் மாதிரி ரவுண்ட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம இதை குட்டி குட்டி பால்ஸாக ரவுண்ட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பை பற்ற வச்சாச்சு. தோசைக்கல் வச்சுருக்கோம். தோசைக்கல் வந்து சுட்ட உடனே 1 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நம்ம பூரி மாதிரி செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து இதில் போட்டு இப்போ அதை சுற்றி நெய் விடுங்க. அடுப்பை வந்து நம்ம சிம்மில் வச்சுக்கணும். ஒரு சைடு வெந்த உடனே திருப்பி போட்டு அடுத்த சைடு வேக வைப்போம். srimas 2.0 சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை வந்து நல்லா ரெண்டு சைடும் வேகிற மாதிரி நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க.
இப்போ வந்து போலிக்கு தேவையான ஜீரா வந்து பண்ண போகிறோம். அதுக்கு வந்து அடுப்பை ஃபஸ்ட்டு பற்ற வச்சுக்கோங்க. பற்ற வச்சுட்டு 1 கப் சீனி நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு இனிப்புக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சீனி வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்குவோம்.
ஊற்று ஊற்று, ஊற்று. ஆ, சரி.
இது வந்து நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. இப்போ வந்து சீனி வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. ஒரு 2 ஏலக்காய் வந்து பொடிச்சு வச்சுருக்கோம், அதை போடுவோம். இப்போ பாகு வந்து நல்லா ஒரு கம்பி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம jeera boli வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போது அந்த ஒரு பூரி செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு பூரணம் எடுத்துக்கோங்க. அதை வந்து இப்படி நல்லா ப்ரெஸ் பண்ணி இதை வந்து இப்படி மடக்கிக்கோங்க. மடக்கிட்டு இதுக்கு மேலே வந்து நம்ம வந்து ஜீனிப்பாகு வந்து ஊற்ற போகிறோம். சுவையான போலி ரெடி. இந்த பாகில் வந்து இந்த போலி வந்து ஒரு கால் மணி நேரம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நம்ம வந்து டேஸ்ட் பண்ணலாம். நம்மளோட இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம srimas 2.0 சமையலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.